ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அன்னம் பிண்டின்னு சொல்லுவோம். அதுல வந்து கொள்ளும் உளுத்தம்பருப்பும் இருக்குங்க. மெயின் அது ரெண்டு தான் அந்த இன்கிரீடியன்ட்டே. கொள்ளு வந்து வெயிட் கண்ட்ரோல் ஆகிறதுக்கும், உளுத்தம்பருப்பு நம்ம போன்ஸுக்கு மசில்ஸ்க்கும் ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுக்குங்க. ரசம் சாதத்துக்கு கூட அதை பிசைஞ்சு நம்ம சாம்பார் வைக்க முடியலையா, அன்னைக்கு ரசம் வைப்போம் இல்லைங்களா, அந்த ரசத்துல இருக்கிற பருப்பு நமக்கு பத்தாது. அப்போ இந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரசமும் நெய்யும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எம்மியா இருக்கும். அதே மாதிரி ரசமும் வைக்க முடியலையா, இந்த பவுடரை ஒரு 2 ஸ்பூன் சூடு சாதத்துல நல்லெண்ணெயோ இல்லாட்டி நெய்யோ விட்டுட்டு பிசைஞ்சு உப்பு போட்டு சாப்பிட்டு பாருங்க, தேவாமிர்தம் மாதிரி இருக்குங்க. ரொம்ப ஆரோக்கியமும் கூட. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு கொள்ளு ஒரு அழாக்கு எடுத்துக்கணும், உளுத்தம் பருப்பு ஒரு அழாக்கு எடுத்துக்கணும். ரெண்டையுமே செப்பரேட்டா பொன்னிறமா வறுத்துக்கணும். அதாவது இந்த உளுத்தம் பருப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, மீடியம் இது ஃப்ளேம்ல வச்சு தான் செய்யணும். அந்த ஒரு டிப்பு மாத்திரம் நான் சொல்லிடுறேன், இல்லாட்டி அந்த டேஸ்ட் வராது. இப்ப பாருங்க, நல்லா செவக்க வறுத்தாச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஆஃப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா பொறு பொறு பொறுன்னு வரும். அதை வாயில போட்டோம்னா டருக்குன்னு ஒரு பிரேக் ஆகுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது மிக்சியில போட்டு ஒரு 2 ஜம்பர்ல போட்டு செஞ்சா மேல் தோல் வந்துடும், கொஞ்சம் தான் வரும். அதுக்கப்புறம் இதை ரெண்டையும் ஒன்னா சேர்த்து பொடி பண்ணி ஜலிச்சு அப்படி. இப்ப நான் ஒரு பல்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். இதை பாருங்க, இந்த தோல் தனியா வந்துடும். மேக்சிமம் எடுக்க முடியறது மாத்திரம் எடுத்தா போதும். இப்போ புடைக்கிற மாதிரி செஞ்சு எடுத்திருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி 2-3 வாட்டி நம்ம செஞ்சோம்னா புடைக்கிற மாதிரி இந்த பொட்டெல்லாம் வந்துடும் தனியாக. அதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா போட்டு பொடி பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ பாருங்க, நைஸாக இதை மாதிரி பொடி பண்ணிட்டு ஒரு வாட்டி சலிச்சுக்கோங்க. சலிச்சிட்டிங்களா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்க, நான் நைஸாக அரைச்சு ஜல்லடையால சலிச்சும் வச்சிட்டேன். இந்த பொடி தான் சொன்னேன். இது ஒரு 2 ஸ்பூன் சாப்பாட்டுக்கு போட்டு நெய் போட்டு உப்பு போட்டு ஜஸ்ட் அவ்வளோதான் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. நீங்க டெய்லி சாப்பிடணும்னு தோணும், அவ்வளோ ஹெல்தியானதும் கூட. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Uma செல்வகுமார். நன்றி, வணக்கம்.